எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. என்னடா டாக்டர் நல்ல பலம் பிடிக்கிறாருன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எலும்பு பலம். எலும்பு பலமாக இருந்தால் தானே நம்மளால் கடைசி வரைக்கும் நடந்து ஓடி நல்லபடியாக வாழ முடியும் இல்லையா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயசான தாத்தாக்கள்லாம் எலும்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நூறு வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்தாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளே பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டேபு, ஃபோனு இதெல்லாம் பார்த்து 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 உட்கார்ந்த வாக்கில் கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது. இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இருபது வயசுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா எல்லா வலியும் வந்துருங்க. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வந்து அறுபது வயசுக்கு மேலே எழுபது வயசு மேலே சொன்ன விஷயங்கள், நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே சொன்ன விஷயங்கள் நம்ம ஜென்ரேஷனில் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுலேயே உலகத்தில் உள்ள எல்லா வலியும் நமக்கு வந்துடுது. இதற்கு காரணம் என்னைக்கா நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம எலும்பு பலம் இல்லாமல் இருக்கிறதாங்க. நம்ம எலும்புனா என்னது? கால்சியம். அந்த சத்து தான் நம்ம போன் சொல்கிறோம் இல்லையா? ஒரு மனுஷனோட உடம்புல பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறுக்கும் அதிகமான எலும்புகள் வந்து இருக்குங்க. இந்த எலும்புகள் சேர்ந்து தான் முட்டியாக வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போ இது சத்தாக இருந்தால் தானே, ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே நம்மளுக்கு வலி இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். அதனால் இது பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி உடம்புல இருக்கணும், ரத்தத்தில் இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் கால்சியத்தை உடம்போடி அப்சர்வ் பண்ணுறதுல இது உதவுது. வைட்டமின் டி இல்லாமல் கால்சியம் உடம்போடி சேராது, எலும்பும் வீக்காக போயிடும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரேல பார்க்கும்போது எலும்பு அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே ரொம்ப மெல்லிசாக இருக்குங்க. லேசாக அடிபட்டாலே நல்லா தூள் தூளாக உடஞ்சி போயிடும். சில பேர் கீழே விழுந்து எந்திரிப்பாங்க, பயங்கரமாக அடிபடும், ஆனால் எலும்புக்கு ஒன்றும் ஆகாது. சில பேர் லேசாக தான் அப்படி விழுந்திருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எலும்பு வந்து உடஞ்சி போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா, இதை பொறுத்த விஷயம் தான். உங்களுக்கு எலும்பு தேய்மானம் பிரச்சனை, முட்டு வலி பிரச்சனை எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு மருத்துவராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு மூணு உணவுகளை நான் சொல்ல போகிறேன். எலும்பை பதம் பார்த்து பலவீனமாக்கும் மூணு உணவுகள். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தே ஆகணும். கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு சில உணவுகளை சொல்லுவேன்ல, இது அப்படிப்பட்ட உணவுகள் இல்லைங்க, ரொம்பவே டேஞ்சரான உணவு. அதனால் அந்த மூணு உணவுகளையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா உங்கள் எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்ன தான் கால்சியம், வைட்டமின் டி உணவுகள் சாப்பிட்டாலும் இந்த மூணு உணவை சாப்பிட்டீங்கன்னா அதோட எஃபெக்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். தினமும் சூரிய வெளிச்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நின்னீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சத்தில் உள்ள அந்த யூவி ரைஸ் இருக்குது, நம்ம தோலில் படும்போது அதில் உள்ள அடிப்போஸ் டிஷ்யூ மேலே படும்போது வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகி உடம்பு ஃபுல்லாக போகுது. இது நேச்சுரலாக வைட்டமின் டிக்கான விஷயம். இது போக தாவரங்களில் பார்த்தீங்கன்னா காசிஃபரஸ் ஃபேமிலி சொல்கிறோம் இல்லையா, ப்ரொக்கோலி, முட்டைக்கோசு, இந்த மாதிரி தாவரங்களில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி நமக்கு கிடைக்குது. கால்சியம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பால்ல இருந்து அதிகமாக கிடைக்குது. இந்த கால்சியம் பார்த்தீங்கன்னா எலும்பு மட்டும் இல்லாமல் பல் இதுக்கெல்லாம் கூட ரொம்ப அவசியமான தேவை. சரி வாங்க, இப்போ நம்ம தவிர்க்க வேண்டிய மூணு உணவுகளை என்னன்னு பார்த்துடலாம். சோடா, காஃபி, ஆல்கஹால், இந்த மூணும் தாங்க. சோடா நம்ம எப்போவுமே குடிக்கக்கூடிய விஷயம். காஃபி கேட்கவே வேணாம், டெய்லி குடிப்போம். ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் குடிக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் குடிப்பாங்க. இந்த மூணும் என்ன பண்ணுது எலும்புன்ட்டு வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா சோடா.
சோடா குடிக்கும்போது கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, வயிற்றுல போய் ஒரு விதமான பபுள்ஸ் எல்லாம் ஏற்படுத்துது இல்லையா, இது பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்டில் போய் அதோட அசிடிக் நேச்சரை வந்து அதிகப்படுத்திடும். அதாவது அசிடிட்டியை வந்து அதிகப்படுத்துது. வயிற்றுலையும் அசிடிட்டி அதிகப்படுத்துது இல்லையா, அதே மாதிரி தான் பிளட்டோட அசிடிக் நேச்சரை வந்து அதிகப்படுத்துது. அப்போது கால்சியம் எல்லாமே ரீப்ளேஸ் ஆகும் பிளட்லேருந்து. உடம்பு என்ன பண்ணும், பிரெயின் என்ன பண்ணும்னா பிளட்டில் போதுமான அளவு கால்சியத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக எங்கடா கால்சியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும். நமக்கு தான் தெரியுமா, எலும்புகளில் தான் கால்சியம் நிறைய இருக்கும். அப்போது எலும்புகள்லேருந்து கால்சியத்தை அப்படியே கொண்டு வந்து பிளட்டுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எலும்பில் உள்ள கால்சியம் வந்து குறைஞ்சி போயிடும். நாள்பட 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 இது நடக்கும்போது எலும்பு கால்சியம் இல்லாமல் தேஞ்சு ஒரு மாதிரி மோசமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவு இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்கு இல்லையா, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, சோடா அதையும் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எலும்பு பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் அவாய்ட் பண்ண பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஃபி. டெய்லி காலையில் எழுந்தோன்னா காஃபி குடித்தா தான் அந்த நாளே ஓடும் இல்லையா. சில பேர் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை ஃபில்டர் காஃபி, துர்க்கிஷ் காஃபி அப்படின்னு எல்லாமே குடிச்சிட்டே இருப்பாங்கங்க. இப்போ தான் காஃபிலே ஏகப்பட்ட வெரைட்டி வந்தாச்சு. அமெரிக்கன் காஃபி. இந்த காஃபி வந்து என்னைக்காவது இல்லைனா டெய்லி ஒரு தடவை கூட குடித்தா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் என்ன தெரியுமா விஷயம், அந்த காஃபி என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உடம்புல உள்ள கால்சியத்தை யூரின் வழியாக வெளியேற்றுறதுல அந்த காஃபி கஃபைன் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய மெக்கானிசம் இருக்குங்க. சில பேர் பார்த்திங்கன்னா உடம்புல போதுமான அளவு நல்லா சாப்பிடுவாங்க, calcium food, vitamin D food சாப்பிடக்கூடிய ஆள் காஃபி சாப்பிட்டா ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம அப்படிலாம் சாப்பிட்றது இல்லை இல்லையா. கண்டிப்பாக நம்ம உடம்புல டெஃபிஷியன்சி, முக்கியமாக வைட்டமின் டிலாம் செக் பண்ணி பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், கால்சியமும் கம்மியாக தான் இருக்கும். அப்போது அப்படிப்பட்டவங்க அந்த காஃபி அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே கம்மியாக இருக்கக்கூடிய கால்சியத்தையும் வெளியே தள்ளுறதுல காஃபி வந்து முக்கியமான வேலை பார்க்குது. அப்போ கால்சியம் ரொம்ப குறைஞ்சி குறைஞ்சி நாளடைவில் எலும்பு வந்து வீக்காக போகும். சின்னதாக அடிப்பட்டாலே எலும்பு ஃப்ராக்சர், உடையிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ஜாயிண்ட் வந்து அஃபெக்ட் ஆகும், உடம்பு ஃபுல்லாக வலி அதிகமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா முதுகு வலிக்கும், திடீர்னு பார்த்தா கழுத்து வலிக்கும், கை முட்டு கால் முட்டு எங்கெல்லாமோ வலி வந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. அப்போ நீங்கள் இப்படி இந்த பிரச்சனை உள்ளவங்க காஃபி வந்து தவிர்ப்பது நல்லது. மூணாவது உள்ளதுலேயே மோசமான விஷயம் இந்த இது ஆல்கஹால் தாங்க. ஆல்கஹால் குடித்தா நம்மளுக்கு லிவர், கல்லீரல் போகும்னு தெரியும், கிட்னி போகும்னு தெரியும், உடம்புல உள்ள உறுப்புகள், வயிறு முதற்கொண்டு பல உறுப்புகள் பாதிக்கப்படும் அபாயம் இருக்குன்னு தெரியும், எலும்பும் பாதிக்கப்படுது. ஆல்கஹால் எப்படி எலும்பை மோசப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து உடம்புல வந்து அப்சர்வ் ஆனால் தான் நம்ம எலும்புகள் வந்து பலமாக இருக்கும் இல்லையா. ஆல்கஹால் அதிகமாக குடிக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, கால்சியம் உடம்புல அப்சர்வ் ஆகிறத அறவே தடுக்குதுங்க. கால்சியம் நம்ம பிளட்டில் போய் சேரலைன்னா என்ன ஆகும், எலும்புக்கு போய் சேராது, எலும்பு நாள்பட நாள்பட வீக்காக தான் போகும். இது மட்டுமா, ஒரு சில ஹார்மோன் உடம்புல தேவை. எதுக்குன்னா போன் வந்து சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படியே ஃபார்ம் ஆகிறதுக்கு, அதையும் இந்த ஆல்கஹால் வந்து தடுக்குது. முன்னாடிலாம் ஒரு காலத்தில் நாற்பது வயசு ஐம்பது வயசு மேலே தான் குடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேயே குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு எலும்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு வயசு வரைக்கும் வளரக்கூடிய தன்மை உள்ளது.
அதுக்கப்புறம் கூட அது வளர்ந்து முடிச்ச அப்புறம் கூட நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆல்கஹால் வந்து இந்த கால்சியத்தை தடுக்கிறதுனால உங்களுக்கு ஹார்மோன் ப்ரொடக்ஷனை தடுக்கிறதுனால எலும்பு வந்து அறவே டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப வீக்காக உடம்பு போயிட்டே இருக்குது. அவங்களுக்கு முட்டி தேய்மானம், முட்டி வலி இதெல்லாம் சீக்கிரமே வர்றது வாய்ப்பு இருக்குது. அதுக்காக குடிக்காதவங்களுக்கு வராத டாக்டர்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் வரும். ஆனால் குடிக்கக்கூடியவங்களுக்கு தீவிரமான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சொன்ன மூணு விஷயம், சோடா, காஃபி, ஆல்கஹால் மூணுமே நீங்கள் நினச்சா விட்டுறலாம். கண்டிப்பாக குறைக்கணும்னு சொல்ல விட தான் சொல்கிறேன். பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். எலும்பை காப்பாற்றுவோம். ஜென்ரலாக பார்க்கும்போது டெய்லி அரை மணி நேரம் நடக்கணும். சூரிய வெளிச்சத்தில் வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகும். பால் முதற்கொண்டு பல கால்சியம் சத்து, கீரைகள், நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் டேட்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா கால்சிய சத்து அதிகமாக கொண்ட உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா எலும்பு நல்லா இருந்தால் அப்படி தான் நம்ம எண்பது வயசு நூறு வயசு வரை வாழும்போது எந்த வலியும் இல்லாமல் வாழலாம். இல்லைனா நாற்பது வயசில் முப்பது வயசில் வலி வந்துருச்சுன்னா லைஃப் லாங்காக வலியோடி தான் வாழணும். இப்போ முட்டி வலி எல்லாமே இருக்குது இல்லையா, பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. கழுத்து வலி, முட்டு வலி, கால் வலி, பாத வலி எல்லாத்துக்கும் காரணம் இந்த எலும்பு சம்மந்தமான கால்சியம் சம்மந்தமான பிரச்சனை தான். ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரப்பி மருத்துவம் இதற்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மருந்து மாத்திரைகள் அதிகமாக எடுக்கும்போது நமக்கு வயிறு தான் பிரச்சனை பண்ணும். அதனால் நான் சொல்கிற அந்த மூணு ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல உணவு, எலும்புக்கு எது நல்லதோ அதை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. நான் இன்னொரு வீடியோ தனியாக எலும்புக்கு நல்ல உணவு எதுன்னு போடுறேன். உங்களுடைய சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.